இந்தியா மீது அணுகுண்டை வீசுவோம், பாகிஸ்தான் மிரட்டல். கடலுக்குள் தரமான சம்பவம் செய்த இந்தியா. காஷ்மீர் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலால் இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரான பல அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அது மட்டுமின்றி இந்திய ராணுவத்திற்கும் முழு சுதந்திரத்தை பிரதமர் மோடி வழங்கியிருக்கிறார். இதனால் இந்திய ராணுவம் இந்நேரத்திலும் அதிரடி நடவடிக்கையை எடுக்கலாம் என கூறப்படுகிறது. இந்திய கடற்படை விமானம் தாங்கி கப்பலான INS Vikrant அரபிக்கடலில் நிறுத்தப்பட்டது. இதனால் பாகிஸ்தான் தரப்பு கலக்கமடைந்துள்ளது. இதேபோல் இந்தியாவின் 5 போர்க்கப்பல்களின் புகைப்படத்தை வெளியிட்டு தேசப்பணிக்கு தயார் என இந்திய கடற்படை அறிவித்துள்ளது. இப்படியான சூழலில் எக்ஸசைஸ் சிந்து என்ற பெயரில் பாகிஸ்தான் ஏவுகணை சோதனை நடத்தியது. பாகிஸ்தான் ராணுவத்தில் அப்தலி என்ற ஏவுகணை ஏற்கனவே சேர்க்கப்பட்டுள்ளது. தரையிலிருந்து தரைப்பகுதியை நோக்கி ஏவப்படும் இந்த ஏவுகணை 450 கிலோமீட்டர் தூரம் வரை சென்று தாக்கும் திறன் படைத்தது. அடுத்ததாக இரண்டாவது சோதனையாக 120 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட இந்த ஏவுகணை தற்போது நடந்து வரும் சிந்து ராணுவ ஒத்திகையின் ஒரு பகுதியாக பாகிஸ்தான் ஏவப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை சோதனை துருப்புகளின் தயார் நிலையை உறுதி செய்வதையும் ஏவுகணையின் தொழில்நுட்ப அம்சங்களை சரிபார்ப்பதையும் நோக்கமாக கொண்டது என பாகிஸ்தான் ராணுவத்தின் ஊடக பிரிவான இன்டர் சர்வீசஸ் பப்ளிக் ரிலேஷன்ஸ் தெரிவித்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக இந்திய கடற்படையும் தங்கள் ஆயுத சோதனையில் தீவிரம் காட்டியுள்ளது. மத்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான DRDO மற்றும் இந்திய கடற்படை இணைந்து தயாரித்த மல்டி இன்ஃப்ளூயன்ஸ் கிரவுண்ட் மைன் எனும் ஆயுதத்தை சோதனை செய்து அதில் வெற்றி கண்டுள்ளது. இந்த MIGM ஆயுதமானது குறைந்த அளவிலான வெடிபொருள் கொண்டு கடலுக்கு அடியில் சோதனை செய்யப்பட்டது. MIGM என்பது கடலுக்கு அடியில் வெடிக்கும் கன்னி வெடி போன்றது. இது எதிரி நாட்டு அதிநவீன போர்க்கப்பல் மற்றும் நீர்மூழ்கி கப்பல் போன்றவற்றை குறிவைத்து தாக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ரஷ்யாவுக்கான பாகிஸ்தான் தூதர் முகமது காலித் ஜஜமாலி எந்தவொரு தாக்குதலுக்கும் பதிலடி கொடுக்க பாகிஸ்தான் தயாராக இருக்கிறது என்றும், மேலும் நதிநீரை அபகரிக்கவோ தடுக்கவோ எடுக்கப்படும் எந்த ஒரு முயற்சியும் பாகிஸ்தானுக்கு எதிரான போர் நடவடிக்கையாகவே கருதப்படும். அதற்காக அணு ஆயுதம் உள்ளிட்டவற்றை கொண்டு முழு பலத்துடன் பதிலடி கொடுக்கப்படும். எனினும் இரு நாடுகளும் போர் பதற்றத்தை தணிக்க முன்வர வேண்டும் என ரஷ்யாவுக்கான பாகிஸ்தான் தூதர் முகமது காலித் ஜஜமாலி தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் காஷ்மீரில் நடந்த தாக்குதல் இருக்கும் முன்பாகவே பாகிஸ்தானின் பொருளாதாரம் மிகவும் மோசமான நிலையை சந்தித்திருந்தது. இந்த நிலையில் இந்தியாவுடன் ஏற்பட்டுள்ள பதற்றமான சூழ்நிலை காரணமாக பாகிஸ்தானுக்கு அதிக இராணுவ செலவினங்கள் ஏற்படும். அதனை எதிர்கொள்ள வேண்டிய நெருக்கடிகளும் அந்நாடு சிக்கி உள்ளது.
உங்கள் தின சேவல். உங்கள் தின சேவல்.